என்ன பொறுத்தவரைக்கும் நான் ஜாதி எப்படி பார்க்குறேன்னா வந்து, இவங்க ஜாதிய ஒழிக்கணும் ஒழிக்கணுன்ட்டு இந்த திராவிட கட்சிகள் பண்ணது எல்லாமே வந்து ஒரு ஏமாற்று தான் ஆக்சுவலி. இப்ப ஜாதிய வந்து ஒழிக்கலாம் முடியாது. ஜாதியோட ஏற்றத்தாழ்வை ஒழிக்கணுன்றது தான் வந்து கோர் நம்முடைய இதுவா இருக்கணும் ஆக்சுவலி.
சமத்துவ சிந்தனையை உருவாக்கிட்டீங்கன்னாவே அது காணாம மறைஞ்சிரும். அதான்.
அதான் பொருளாதார உயர்ச்சி விட்டுட்டாலே எல்லா ஜாதியுமே ஒழிய மாதிரி
ஆமா, அது ஒரு ஆமா ஆமா பொருளாதார வளர்ச்சியும் அரசியல் புரிதலும் வரலாற்று புரிதலும் சரியாக இருந்தா நம்ம வந்து நம்ம சக தமிழ் சமூகங்களோட இருக்கக்கூடிய அந்த வேறுபாடுகள்லாம் மறைஞ்சு ஒரு சமநிலை என்பது இயல்பாகவே வரும்.
இல்லையா? முடிஞ்சுச்சு. கரெக்ட். இப்ப ஜாதி வந்து ஜஸ்ட் ஒரு லேபிள் மாரி அவங்க பாக்குறாங்க. ஆக்சுவலி லேபிள் கிடையாது. அதாவது அதுக்கான அது வந்து வேருக்கான ஒரு இதுதான் அது ஜாதின்றது இல்லையா?
ம்.
அத வந்து இவங்க வந்து ஜஸ்ட் லேபிள ரிமூவ் பண்ற மாரி ரிமூவ் பண்ணிட்டா போயிடுன்ற மாரி இப்ப இவங்க திராவிட கட்சிகள்லாம் வந்து ஒரு இது உருவாக்குனாங்க.
ம். ம்.
ஆனா அது வந்து ஏமாற்று தான். அது ஜாதியை ஒழிக்கப்படல இல்லையா?
அவங்க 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 பண்றது ஒரு நாடகம். அவங்க வந்து நாங்க வந்து சமத்துவம் உருவாக்குறோம், குடிப்பெயர்களை தூக்குறோம் அப்படின்ட்டு. அந்த குடிப்பெயரை தூக்குறோம் எதுக்கு இப்ப அந்த இவருக்கு அந்த விஞ்ஞானின்னு சொல்ல முடியாது, ஜிடி நாயுடு, ஜிடி நாயுடுக்கு பாலம் கட்டுறானுங்கல்ல, கட்டிட்டானுங்கல்ல. அப்ப என்ன ஒழிச்சு விட்டாங்க?
இல்ல அவங்க எல்லாமே பயன்படுத்துறாங்க.
அப்ப
எல்லாருமே பயன்படுத்திட்டு இருக்காங்க.
அவங்களோட ஐடென்டிட்டிய அவங்க வச்சுக்கிட்டு நம்ம கிட்ட மட்டும் ஐடென்டிட்டி அழிக்கிறதுங்கிறது அது எவ்வளவு பெரிய ஒரு structural ஜெனோசைட் தான் அது.
தமிழக
அதாவது அவங்க ரொம்ப அழகா பண்றாங்க. ஆனா அதை வந்து தட்டி கேட்டு பேசுற இடத்துலயே நம்ம ஆட்கள் வந்து இல்ல வெளிப்படையா சொல்லிக்கிறதுல. இப்ப நான் வந்து பார்க்கக்குள்ள நத்தமான் குடியை சார்ந்தவன்கிறத நான் சொல்லிக்கிட்டு நான் தமிழ் தேசியம் பேசும்போது எவன் என்ன நகர்த்திட முடியும்னு நீங்க நம்புறீங்க? சக தமிழ் சமூகம் என்னன்னு கூப்பிடாம இருக்கா? எத்தனை தமிழ் சமூக கூட்டத்துக்கு என்ன கூப்பிடுறாங்க? அது இதான் சொல்றேன் பாருங்க.
உண்ம.
இந்த இப்படிதான் நீங்க உடச்சு வெளியில வர முடியும். இத வந்து உடனே வந்துட்டு இப்ப நீங்க சொல்றீங்க, ஆனா வந்து பட்டியல் சமூகத்துல இருக்கக்கூடிய தமிழ் சமூகங்களால சொல்லிக்க முடியுமான்னு யாரு கேக்குறாங்க? நம்மளாலேயே கேட்டுட்டு இருக்காங்க.
ஆமா.
பட்டியல் சமூகத்துல இருக்க தமிழ் சமூகங்கள் தான் அவங்களுடைய அடையாளங்களை போட்டு தானே சங்கங்கள் நடத்திட்டு இருக்காங்க, இயக்கங்கள் நடத்திட்டு இருக்காங்க. என்ன அவங்களுக்கு தெரியாதா? என்ன போட்டுக்க முடியுமா, கேட்டுக்க முடியுமான்னு கேக்குறீங்க. போட்டுக்கிட்டு கேட்டுக்கிட்டு தானே அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க காலங்காலமா. புதுசா வந்து இது எதுக்கு என்ன தமிழ் தேசிய கருத்தியலுக்கு முட்டுக்கட்டை போடுறது தமிழ் தேசியவாதிகளாவே இருந்தா அந்த தமிழ் தேசிய கருத்தியலை எப்படி நீங்க வந்து கொண்டு வந்து மேல கொண்டு வர முடியும் நம்மளால?
உண்மை.
நான் இப்ப சொல்லிக்கிறது என்னன்னா, குடி அடையாளம் ஒரு தமிழர் யாரு, தமிழர் ஒருத்தர் தமிழர்னு எப்படி அடையாளப்படுத்துனா தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழ் குடியில் பிறப்பவர்கள் தான் தமிழர்கள். இந்த கிளாரிட்டி நீங்க என்னைக்கு வைக்கிறீங்களோ அன்னைக்கு இந்த கேள்வி கேட்கறத விட்டுருவான்.
ம், ம். உண்ம.
இந்த கேள்வியே வராது, எல்லாம் ஓடிடுவான். ஐயோ இந்த கேள்விக்கு விளக்கம் கொடுக்க கொடுக்க மக்கள் தெளிவாயிட்டே வருவாங்க. அப்ப என்ன தமிழ் குடினா என்னன்னா ஒரு லிஸ்ட கொடுத்துட வேண்டியதான், முடிஞ்சு போச்சு.
கரெக்ட்.
ஒரு லிஸ்ட் ஆஃப் கம்யூனிட்டிஸ் கொடுத்து இதெல்லாம் தமிழ் குடி, இது என்னங்க சாதியை வச்சு பாக்குறீங்கன்னா இந்த வேலை வாய்ப்பை எதை வச்சு நீ பாக்குறேன்னு கேட்டுடலாம் அவங்ககிட்டயே.
ஆமா.
ஏண்டா நீ இதுதானடா உரிமை, இடஒதுக்கீடு உரிமை, அதேதான் எங்களுக்கு இடஒதுக்கீடு. இப்ப அரசியல் இடஒதுக்கீடு எங்க தமிழர்களுக்கு இல்ல இல்ல நீ தானே உட்காந்துட்டு இருக்க முழுக்க. முதலமைச்சர் நாற்காலியில எங்க நீ தமிழருக்கு இடஒதுக்கீடு கொடுக்குற? கொடுக்கல இல்ல. அப்ப அதை நாங்க எடுத்துக்கணும்ல.
உண்ம.
இவ்வளவுதான் விஷயம்.
புரியுது.
இடஒதுக்கீடுங்கிறது சரி அப்படின்னு நீ சொல்ற பட்சத்துல அது சரிதானே? அப்ப அதே இடஒதுக்கீடு தமிழ் குடிகளுக்கு வேணும்ல, அதை குடு, அரசியல்ல குடு. அதுல மட்டும் ஏன் வந்து தமிழ் குடின்னு பாக்காதீங்கிற?
<laughs>
நான் சொல்றேன், நாங்க சொல்றோம், நாயுடுகளுக்கு உங்களோட ஜனத்தொகை கணக்கிடப்பட்டு நாயுடுகளுக்கான ரெப்ரசன்டேஷனை கண்டிப்பா கொடுக்கும் தமிழ் தேசியம்.
ம்.
அது அதிகாரத்துல வரும்பொழுது நாயுடுகளுக்கான ரெப்ரசன்டேஷனுக்கான சீட்டுகளை கண்டிப்பா அது கொடுக்கும். அது அதிகாரத்துக்கு வரும்போது. நான் அதிகாரத்துக்கு வரதுக்கு முன்னாடியே நாயுடுகளுக்கு சீட்டு கொடுத்துட்டு இருந்தோம்னா அது நம்மளோட போக்கு இல்லை, அங்க அதிகாரத்துக்கே வர முடியாது.
<laughs> புரியுது. புரியுது.
இதுதான் இங்க சிக்கல்.
இப்ப எனக்கு அடுத்த கேள்வி பாரி. இப்ப முள்ளிவாய்க்கால் நினைவு தினம் இருக்கு இல்லையா? சோ அத வந்து நம்ம எல்லா தமிழர்களும் கொண்டாடிட்டு இருக்கோம். எல்லாமே அத கொண்டாடுறோம் இன் the sense எப்படின்னா, அதை நினைவுபடுத்தி கொண்டு போகணும்னு நினைக்கிறோம் இல்லையா?
அனுசரிக்கிறோம். ஆமா, அனுசரிக்கிறோம்.
இப்ப அதிமுக, திமுக தான் ஒரு பெரிய கட்சி இல்லையா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். அவ்வளவு அதுலயும் ஏகப்பட்ட தமிழர்கள் இருக்காங்க. ஆனா அதை அவங்க வந்து அதை பெருசா எடுத்து பண்றது கிடையாது, வைக்கிறது கிடையாது. அதே போல வந்து இப்ப உலகெங்கும் தமிழர்கள் இருக்காங்க, எல்லா இடங்களும் தமிழர்கள் இருக்காங்க இன்னைக்கு. இப்ப வெளியே வந்த தமிழர்கள் வந்து தமிழ் மொழியை வளர்க்கறதுல ரொம்ப பாடுபடுறாங்க, ரொம்ப ஃபோக்கஸ் பண்றாங்க, ரொம்ப தமிழ்ல இது பண்ணணும் அப்படின்ட்டு. ஆனா தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணுன்றதுக்கு எந்த ஒரு அவங்க மேபி அவங்க அவங்க ரூட்ல எங்க சொந்த ஊர்ல எங்கெங்க இருக்காங்களோ அந்த கட்சிகள் என்ன பண்ணுதோ அதெல்லாம் கூட ரொம்ப கூர்ந்து கவனிக்கிற மாதிரி தெரியல. நான் இங்க வந்துட்டேன், நான் ஜாலியா இருக்கேன், என் லைஃப் நல்லா போயிட்டு இருக்கு, எனக்கு என்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்றேன், என் மொழிக்கு பண்றேன், அது மாதிரி ரொம்ப குறுகிய அளவுல பாக்குறாங்க. ஆனா தமிழ்நாட்டு அரசியல்ன்றதான் வந்து தமிழர்களுக்கான ஒரு அரசியல். அந்த அரசியல்ல ஒரு பெரிய மாற்றத்தை உலகெங்கிற்கும் வாழ்ற தமிழர்கள் வந்து கண்டிப்பா உருவாக்கணுன்றதுதான் கோரா இருக்கணும். ஆனா தாட் பாஸ் இருக்கிற மாதிரி தெரியல. வெளிநாட்டுல இருக்க தமிழர்களுக்கு வந்து நான் தமிழ்நாட்டுக்கு போறேன்னா சந்தோஷம், அவ்வளவுதான்.
No idea.
சோ அந்த என்னுடைய வேர் அங்க இருக்குது.
நான் ஒரு வருத்தமான நிகழ்வை நான் பதிவு பண்றேன் பாருங்களேன். இது நம்ம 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 இனத்துக்குள்ள நம்ம நம்மே சுய பரிசோதனை செய்து கொள்ளணும். சும்மா பெருமையா பேசிக்கிட்டு மட்டும் போகக்கூடாது. எப்பவுமே நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மிஸ்டேக்ஸ், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையுமே நம்ம எடுத்து பேசணும். இன்னைக்கு புலம்பெயர்ந்த தமிழர்களுடைய குழந்தைகள் எத்தனை பேரு வீட்டுல தமிழ் பேசுறாங்க? குழந்தைகள், பெரியவங்களை விட்டுருங்க, குழந்தைகள்
ம்.
எத்தனை ஜென்ரேஷனா நீங்க ஓடி போயிட்டீங்க? ஒரு ஜென்ரேஷன் தான் ஆயிருக்கு. ஒரு ஜென்ரேஷனு குழந்தைங்க வந்து பேரண்ட்ஸ் கிட்ட பேசும் பொழுது ஆங்கிலம் தான் பேசுறாங்க. இதை நான் வந்து இது வரைக்கும் போன பல தமிழர்கள் வாழக்கூடிய பகுதிகளில், வெளிநாடுகள்ல குழந்தைகள்கிட்ட அவங்கவுங்க குடும்பம், அவங்க தமிழ் தேசியவாதிகளாக இருப்பவர்கள் வீட்டுல எல்லாம் கூட இதை நான் பார்க்க முடியுதுனால இது எவ்வளவு பெரிய பின்னடைவு நமக்கு. இந்த இன்ஸ்டா இதுல எல்லாம் நம்ம பாக்குறோம். அன்னைக்கு கூட பாக்குறேன், ஒரு தமிழ் பொண்ணு தான், அது ஏதோ வரைகிறாங்க, அந்த அந்த உருவங்கள்லாம் அந்த கல்யாணத்துல வரைகிறாங்க. அது ஈழத்தமிழருடைய கல்யாணம். அது அந்த கல்யாண நிகழ்வுல அவங்க அந்த ஓவியம் வரைகிறாங்க.
ம்.
ஒரே ஒருத்தவங்க தான் வந்துட்டு தமிழ்ல நல்லா இருக்குன்னாங்க.
ம்.
ம்.
ஒரே எல்லாருமே தமிழர்கள் தாங்க. அங்க கல்யாணமே தமிழர்கள் தான் நடத்துறாங்க. ஒரு தமிழ் வீட்டுல கல்யாணம் நடக்குது, மணப்பெண்ணும் தமிழரு, மாப்பிள்ளையும் தமிழரு, அங்க எல்லாருமே தமிழர்கள் தான் இருக்கிறாங்க. ஆனா அத்தனை பேரும் ஆங்கிலத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஒரே ஒரு அம்மா தான் வந்து நல்லா இருக்கு அப்படின்ட்டு போறாங்க. அது பார்த்தோன்னே நமக்கு வந்து என்னடா இது, இப்ப நீங்க தமிழ் தேசியம்னு நம்ம பேசிட்டு இருக்கோம், அடுத்த ஜென்ரேஷன்ல அவங்க எப்படி தமிழரா இருப்பாங்க?
கேள்விதான்.
மொழி உணர்வு இழந்துட்டீங்க அப்படின்னா அடுத்த ஜென்ரேஷன்ல இன உணர்வு இருக்கவே இருக்காது.
ம்.
மொழி தான் நம்மளை கனெக்ட் பண்ற ஒரு ஒரு இது, அதுதான் நம்ம கருவி. அந்த அந்த கருவி அங்க இல்லை அப்படிங்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா அதுக்கான ஸ்டார்டே உங்களுக்கு வராது. தமிழர் அப்படிங்கிற அந்த பெருமித உணர்வே உங்களுக்கு வராது. அப்ப இதெல்லாம் வந்து நம்ம ரொம்ப ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது இருக்கு.
உண்மதான்.
அப்ப நான் என்ன சொல்றேன்னா, தமிழ்நாட்டு தேர்தல், தமிழ்நாட்டு அரசியலை உலக தமிழர்கள் பார்க்கிறது ஒரு ஒரு விஷயம்தான். ஆனா அதே நேரத்துல உங்க வீட்டையே நீங்க பாருங்கிறேன்.
அங்கருந்து ஆரம்பிங்கன்றீங்க.
அங்கேயே சேஞ்ச் வேணும். ஏன்னா இங்க தமிழ் இனம் அழியறதுக்கு, தமிழ்நாட்டுல தமிழ் இனம் அழியிறது இப்படியே போச்சுன்னா அழியும்.
ம்.
அது அழியறதுக்கு எப்படி ஒரு 100 வருஷம் ஆகும்.
ம்.
ஆனா புலம்பெயர்ந்த நாடுகள்ல அடுத்த ஜெனரேஷன்ல அழிய போகுது.
ம்.
ஏன்னா உங்க குழந்தைங்க தமிழ் பேசல, நான் கேட்டுட்டு தான் நான் வந்திருக்கேன்.
ம். உண்மதான்.
இங்க 100 வருஷத்துக்கு அப்புறம் அழிய போற தமிழ்நாட்டை பத்தி கவலைப்பட்டுக்கிட்டு உங்க வீட்டுல கண்ணு முன்னாடி உங்க குடும்பத்துல உங்க குழந்தை வந்து தமிழ் பேசாம ஆங்கிலம் பேசிக்கிட்டு இருக்கு. இந்த ஆங்கிலம் மட்டும் இல்லைங்க, எந்தெந்த நாட்டுல என்ன மொழி பேசுறாங்களோ, ஐரோப்பிய மொழிகளோ அந்த மொழிகள் பேசிட்டு இருக்காங்க. இப்ப பிரான்ஸ்ல இருக்க தமிழர்கள் வீட்டுல அது பிரெஞ்சு பேசிட்டு இருக்குங்க குழந்தைங்க, தமிழ் குழந்தைங்க. நார்வேல நார்வீஜியன் பேசுறாங்க. இதை நம்ம பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஒரு வருத்தமாயிடுச்சு.
ம்.
எனக்கு நான் அப்படி எதிர்பார்க்கல, நான் உண்மையிலே நான் எதிர்பார்க்கல.
ம்.
குழந்தைங்க குறைஞ்சபட்சம் வெளியில பேசுங்க, வீட்டுல தமிழ் பேசுங்கன்னு நினைச்சேன் நான். நான் பார்க்கும்போதுதான் நமக்கு ஒரு அதிர்ச்சியா இருந்துச்சு, கவலையா இருந்துச்சு. அங்க மாத்தணும் அதை.
உண்ம.
முன்னெடுப்பு நீங்க அங்க எடுங்கிற நானு. அந்த முன்னெடுப்புகளை அங்க எடுக்காம இன்னொன்னு, தமிழ்நாடு நம்ம கைக்கு வரும்போதுதான் இன்னும் நல்லா ஸ்ட்ராங்கா எல்லாத்தையுமே பண்ண முடியும். அதுல எனக்கு மாற்று கருத்து இல்ல. சோ இந்த ஃபோக்கஸ் வந்து ஒரு 50% இந்த பக்கம் கான்சென்ட்ரேஷன், ஒரு 50% அவங்க அவங்க வீட்டுல கான்சென்ட்ரேஷன் அப்படிங்கிறத நம்ம பண்ணோம்னா தான் நம்மளால வந்து ஒரு தமிழ் தேசிய சிந்தனையோட அடுத்த தலைமுறையை கொண்டு வந்து நிப்பாட்ட முடியும்.
ம். புரியுது.
இதை நம்ம புரிஞ்சுக்கணும். சோ நம்ம காலத்திற்கும் நம்ம அழியாம இருக்கிறதுக்கான வேலைப்பாடுகளை நம்ம செய்யணும். இப்ப தனித்தமிழ் இயக்கம் வந்து தொடங்கினாங்க, அதுக்கான காரணம் என்ன? சமஸ்கிருதம் உள்ள அதிகமா வந்துட்டதுனால தனித்தமிழ் இயக்கம் தொடங்கினாங்க.
ஆமா. ம்.
இந்த தனித்தமிழ் இயக்கம் தொடங்குனதுனால அடுத்த ஒரு 100 வருஷத்துக்கு நம்ம தப்பிச்சோம்.
ம்.
சரிங்களா?
ம். ம்.
இப்ப அவங்க அன்னைக்கு அதை செய்யாம இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு நம்ம தமிழ் தேசியத்தை பத்தி பேசியிருக்கவே மாட்டோம். சோ ஒவ்வொருத்தருடைய, ஆனா அன்னைக்கு அவங்க அதுல பெருசா சாதிச்சாங்கன்னா முழுசா சாதிக்கல, ஆனா ஒரு ரெசிஸ்டன்ஸை உருவாக்குனாங்க.
ஆனா இன்னைக்கு வந்து அதோட பயனை நம்ம அனுபவிக்கிறோம்.
உண்மதான்.
அதே போல இன்னைக்கு நம்ம ரெசிஸ்டன்ஸ் உருவாக்கணும்னா அதோட பயனை நம்மளோட அடுத்த தலைமுறை அனுபவிக்கும். ஸோ இதுல நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணுவோம். ஸோ நம்மளோட ஃபோக்கஸ் எல்லாம் அந்த தேசிய தலைவரே சொல்றதுதான். யாரோ ஒருத்தர்கிட்ட நம்ம எதையோ ஒண்ணு கொடுத்துட்டோம்னா அவங்க பாத்துக்குவாங்கன்னு சொல்லிட்டு என் கடமை போயிருச்சுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இடத்த அங்கீகாரத்தை கொடுத்துட்டு ஒதுங்கிக்கிற போக்கு வந்து நம்ம தமிழ் சமூகத்துக்கிட்ட இருக்கு. அது இருக்கக்கூடாது. அவரும் அவருக்கான கடமையை செய்கிறார், நாமும் நமக்கான கடமையை செய்கிறோங்கிற இடத்துல நின்னுதான் நம்ம நம்மளோட பணிகளை செய்யணும். இதுல வந்து நம்ம சமரசம் செஞ்சுக்க கூடாது.
புரியுது, புரியுது. புரியுது. ஆக்சுவலி இங்க வந்து தமிழ் பள்ளிகள் நிறைய இருக்கு. இங்க நான் இப்ப நீங்க அமெரிக்கா எடுத்துட்டீங்கன்னா, இங்க தமிழ் பள்ளிகள் நிறைய இருக்கு. தமிழ் சொல்லிக் கொடுத்துட்டு இருக்காங்க. எவ்ரி வீக்கெண்ட்ல 2 hours 3 hours spend பண்றாங்க. ஆனா என்ன சிக்கல்னா, வீட்டுல அப்பா அம்மா வந்து பசங்கிட்ட பேசணும் இல்லையா? அங்கதாங்க பிரச்சனை வருது. தமிழ் நீங்க சொல்லிக் கொடுத்துடுறீங்க, ஆனா வீட்டுல நீங்க பேசலன்னா அது ஆப்வியஸ்லி அவங்க வந்து பேச்சு வழக்கு போயிடும். தமிழ் தெரியும் உங்களுக்கு, இருந்தாலும் அதை பேசுறதுக்கான வாய்ப்புகள் இல்லாம போயிடும். இதுதான் இங்க பெரிய சிக்கலா நான் பாக்குறேன்.
அது தாழ்வு மனப்பான்மை கொண்ட இனத்துக்கு அது இருக்குங்க.
<laughs>
நீங்க பாருங்க, சீனர்கள் இருக்காங்க, அமெரிக்காலையும் சீனர்கள் இருக்காங்க,
ம். ஆமா.
வீட்டுக்குள்ள சைனீஸ் பேசுறாங்க. மலேசியாவிலும் சீனர்கள் இருக்காங்க, சைனீஸ் தான் பேசுறாங்க. அவங்களுக்கு வேற மொழியெல்லாம் தெரியும், தெரிஞ்சாலும் அவங்க சைனீஸ் தான் பேசுவாங்க. சீனர்களுக்கு இருக்கிற பற்று, மொழி பற்று தமிழர்களுக்கு இல்லாமல் போனதுக்கு காரணம் என்னன்னா, நமக்கு மொழி பற்று இல்லைன்னு நான் சொல்லல, தாழ்வு மனப்பான்மை அதிகம்.
இருக்கு. ம்.
தமிழ் மொழியில பேசுறது ஏதோ ஒரு தாழ்வான விஷயமா நம்ம நினைச்சுக்கிட்டே இருக்கிறோம் தொடர்ச்சியா. அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட அரசியலும் அதையே தொடர்ச்சியா சொன்னதுனால அதை நம்பி நம்ப தொடங்கிட்டோம்.
உண்மைதான், உண்மை.
அதனால வந்து வீட்டுல வந்து என்ன ஆனாலும் தமிழ்ல தான் பேசுறது, வேற மொழியில எல்லாம் அதெல்லாம் பேசக்கூடாது. அந்த மாதிரி பேசக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டா இருங்க குழந்தைகிட்ட எல்லாரும்.
ம். உண்மை.
கண்டிப்பா குழந்தை வெளியில இன்ஃபுளுன்ஸ் ஆயிட்டு அது வந்து வீட்டுல வந்து வெளியில பேசுற மாதிரியே கன்வீனியன்ஸுக்கு பேச ஆரம்பிக்கும். எனக்கு புரியலன்னு சொல்லிட்டு கான்வர்சேஷனை கட் பண்ணுங்க. இல்லம்மா தமிழ்ல பேசு, குழந்தை தமிழ்ல பேசு, தமிழ்ல பேசுப்பா, ஏன் தமிழ்ல பேச மாட்டேங்கிற, உனக்கு என்ன புரியல, வா பேசு, வா உட்காருங்க. இதை நீங்க பண்ணி ஆகணும். குழந்தைகளுக்கு தமிழ் சரளமா பேச தெரிஞ்சாதான் உங்க குழந்தை உங்க பேர பிள்ளைகள்கிட்ட குழந்தைய தமிழ் கடத்தும். இல்லைன்னா உங்க குழந்தையோட தமிழ் சமூகம் கட் ஆகுதுங்கிறதே இங்க புரிய மாட்டேங்குது நிறைய பேருக்கு.
இல்ல உண்மைதான், உண்மைதான். அது ரொம்ப ஆபத்தை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. சொல்லப்போனா.
சவுத் ஆப்பிரிக்கா தமிழர்களை பாருங்க, இன்னைக்கு வீட்டுல தமிழ் பேசுறது இல்ல, என்னாச்சு?
பப்பு நியூ அந்த பிரான்ஸ் இல்லையா?
அவ்வளவுதான்.
பிரான்ஸ் பப்பு நியூ அந்த பிரச்சனை இருக்குது. ஏன்னா பண்டிகைலாம் கொண்டாடுறாங்க, ஆனா தமிழ் தெரியல அவங்களுக்கு.
தமிழர்கள் அங்க அடையாளம் இல்லாம போயிருவாங்க,
தமிழ் பண்டிகை கொண்டாடுறாங்க.
தமிழ் தெரியல. அப்ப அதை திரும்ப கொண்டு வரது ரொம்ப கஷ்டம். அதான் சொல்றேன், மொழியை இழந்துட்டீங்கன்னா அந்த உணர்வு எல்லாமே கட்டாயி போயிடும். ஒரு ஒரு ஐடியாவே இல்லாம போயிடும். என்ன ஏது என்னன்னே தெரியாம போயிடும். நான் எனக்கெல்லாம் சவுத் ஆப்பிரிக்கால ஒரு ஒரு ஒருத்தவங்க இருந்தாங்க, அவங்க தமிழ் உணர்வாளர்கள்.
ம்.
அவங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் இருப்பாங்க. அவங்க எல்லாருமே அந்த ஃபேஸ்புக்ல ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்க. அப்ப அவங்களுக்கு அவங்களுடைய பேரை அந்த தமிழ்ல எழுதி அனுப்பும் பொழுது என்னதுன்னு கேட்டாங்க, what is திஸ்ன்னு கேட்டாங்க.
ம். ம்.
அவங்க தமிழ் மொழி எப்படி இருக்குன்னு கூட அவங்களுக்கு தெரியல.
<laughs> தெரியல.
தமிழர் தான் அவங்க, ஒரு கவுண்டர், ஒரு வன்னிய கவுண்டர், வன்னிய கவுண்டர் அவங்க.
ஆ.
ஏன்னா அவங்க பேருக்கு பின்னாடி கவுண்டர்னு இருக்கும்.
ஓகே. ஆனா தெரியாது.
ஆனா அவங்களுக்கு சுத்தமா தமிழ் தெரியல. அப்ப எவ்வளவு ஒரு டீகிரேட் ஆயிருக்கோம் பாருங்க நம்ம. சோ நம்ம என்ன பண்ணணும்னா, முதல்ல நம்ம மொழி, அந்த மொழியை பாதுகாக்கிறது ஊடாக இன உணர்வு, அதை வெறும் ரெண்டாவது வந்து மொழியை வந்து ஒரு டூல் மாதிரி மட்டும் அதை பார்க்காம நம்மளோட இனத்துடைய உயிர் நாடியாக மொழியை கருதணும்.
ம். புரியுது.
ஒரு மூச்சு காற்றாக மொழியை கருதணும். நான் மூச்சு காத்து இல்லாம நான் இனம் வாழ்ந்துரும் அப்படின்னா அது வாழாது, செத்து போயிடும் இனம். ஸோ ஒரு மூச்சு காற்று போல தமிழை கருதி, அந்த மூச்சு காற்று எப்படி நம்ம உயிருக்கு தேவையோ அது போல நம் இனத்திற்கு மொழி என்பது ஒரு மூச்சு காற்று.
உண்மை, உண்மை.
அதை வந்து கரெக்டா கொண்டு போய் கடத்தணும். அதுதான் அந்த இடத்துல நம்ம தவறுதலா செய்யாம இவ்வளவு நாள் விட்டுட்டோம். இனி அதுல நம்ம அதிகமா கவனம் செலுத்தணும். தமிழ் பள்ளிகள் வெறும் தமிழ் பள்ளிகளாக இல்லாமல் தமிழ் தேசிய பள்ளிகளா மாறணும். ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு.
<laughs> ஆ.
தமிழ் பள்ளிகள் தமிழ் பள்ளியாக இல்லாம தமிழ் தேசிய பள்ளிகளாக மாறணும்.
என்ன என்ன சொல்லி தரோன்றது. என்ன சொல்லி
அப்பதான் நம்ம இனத்தை பாதுகாக்க முடியும்.
சோ எத சொல்லி தரோன்றது ரொம்ப முக்கியம். சோ அந்த